முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 4, 13, 22, 31ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள் எதில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் மின்சாரத்தையோ அல்லது மின்சார உபகரணங்களை கையாளும் பொழுது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் சாலை விதிமுறைகளை பின்பற்றி போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்தும் பொழுதும் சாலையில் பயணிக்கும் பொழுதும் கூடுதல் கவனமாக பயணிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் விஷ ஜந்துகளை கையாளும் பொழுதும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் ரசாயனங்களை கையாளும் பொழுதும் கூடுதலாக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் சூது விளையாட்டு மற்றும் பங்கு சந்தையில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது இவர்களுக்கு நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் சாலை விதிமுறைகளை மீறாமல் பயணிப்பது இவர்களுக்கு நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் போதை வஸ்துக்கள் மற்றும் உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய எதுவாக ஆயினும் இவர்கள் தவிர்த்து கொள்வது இவர்களுக்கு நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் நாக தேவதை அல்லது நாக தெய்வத்தை வழிபாடு செய்வதால் இவர்களுக்கு நல்லதொரு வழியை காட்டி வழி நடத்துவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் முன்னோர்கள் வழிபாடு தொடர்ந்து செய்து வருவதும் இவர்களுக்கு நன்மையை பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் தனது சிந்தனை செயல் எண்ணங்களை குறுக்கு வழியில் செலுத்தாமல், குறுக்கு வழியில் தனது வாழ்க்கை பயணத்தை செலுத்தாமல் நேர் வழியில் தர்ம நெறியோடு வாழ்ந்தால் அவர்களுக்கு அத்தனையும் நன்மையாக மாறும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.